வேதம் கேட்போம் இசைக்கியில் பதினெட்டாம் அதிகாரம் கர்த்தருடைய வார்த்தை எனக்கு உண்டாகி அவர் பிதாக்கள் திராட்ச காய்களை தின்றார்கள் பிள்ளைகளின் பற்கள் கூசி போயின என்னும் பழமொழியை நீங்கள் இஸ்ரவேல் தேசத்தை குறித்து சொல்லுகிறது என்ன இனி இஸ்ரவேலில் இந்த பழமொழியை சொல்வது இல்லை என்பதை என் ஜீவனைக் கொண்டு சொல்கிறேன் என்று கர்த்தராகிய ஆண்டவர் உரைக்கிறார் இதோ எல்லா ஆத்துமாக்களும் என்னுடையவைகள் தகப்பனின் ஆத்துமா எப்படியோ அப்படியே மகனின் ஆத்துமாவும் என்னுடையது பாவம் செய்கிற ஆத்துமாவே சாகும் ஒருவன் நீதிமானா இருந்து நியாயத்தையும் நீதியையும் செய்து மலைகளின் மேல் சாப்பிடாமலும் இஸ்ரவேல் வம்சத்தாரின் நரகளான விக்கிரகங்களுக்கு நேராக தன் கண்களை ஏறெடுக்காமலும் தன் அயலானுடைய மனைவியை தீட்டுப்படுத்தாமலும் ஸ்திரீயோடே சேராமலும் ஒருவனையும் ஒடுக்காமலும் கொள்ளை இடாமலுமிருந்து கடன் வாங்கினவனுக்கு அடமானத்தை திரும்ப கொடுத்து தன் அப்பத்தை பசித்தவனுக்கு பங்கிட்டு வஸ்திரமில்லாதவனுக்கு வட்டிக்கு கொடாமலும் பொலிசை வாங்காமலும் அநியாயத்துக்கு தன் கையை விலக்கி மனிதருக்குள்ள வழக்கை உண்மையாய் தீர்த்து என் கட்டளைகளின்படி நடந்து என் நியாயங்களை கை உண்மையா இருப்பானாகில் அவனே நீதிமான் அவன் பிழைக்கவே பிழைப்பான் என்று கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறார் ஆனாலும் அவனுக்கு ஒரு குமாரன் பிறந்து அவன் கல்லனும் ரத்தம் சிந்துகிறவனும் மேற்சொல்லிய சொல்லிய கடமைகளின்படி நடவாமலும் இவைகளில் ஒன்று கொப்பானதை செய்கிறவனுமா இருந்து மலைகளின் மேல் சாப்பிட்டு தன் அயலானுடைய மனைவியை தீட்டுப்படுத்தி சிறுமையும் எளிமையும் மாணவனை ஒடுக்கி கொள்ளைக்காரனா இருந்து அடைமானத்தை திரும்ப கொடாமல் நரகலான விக்கிரகங்களுக்கு நேராக தன் கண்களை ஏறெடுத்து அருவிறப்பானதை செய்து வட்டிக்கு கொடுத்து பொலிசை வாங்கினால் அவன் பிழைப்பானோ அவன் பிழைப்பதில்லை இந்த எல்லா அருவிருப்புகளையும் செய்தானே அவன் சாகவே சாவான் அவன் ரத்தப்பழி அவன் மேல் இருக்கும் பின்னும் இதோ அவனுக்கு ஒரு குமாரன் பிறந்து அவன் தன் தகப்பன் செய்த எல்லா பாவங்களையும் கண்டு தான் அவைகளின்படி செய்யாதபடிக்கு எச்சரிக்கையா இருந்து மலைகளின் மேல் சாப்பிடாமலும் இஸ்ரவேல் வம்சத்தாரின் நரகலான விக்கிரகங்களுக்கு நேராக தன் கண்களை ஏறெடுக்காமலும் தன் அயலானுடைய மனைவியை தீட்டுப்படுத்தாமலும் ஒருவனையும் ஒடுக்காமலும் அடைமானத்தை வைத்துக் கொண்டிராமலும் கொள்ளை இடாமலும் தன் அப்பத்தை பசித்தவனுக்கு பங்கிட்டு வஸ்திரம் இல்லாதவனுக்கு வஸ்திரம் தரிப்பித்து சிறுமையானவனுக்கு நோவுண்டாக்காதபடி தன் கையை விலக்கி வட்டியும் பொலிசையும் வாங்காமலிருந்த என் நியாயங்களின்படி செய்து என் கட்டளைகளில் நடந்தால் அவன் தன் தகப்பனுடைய அக்கிரமத்து நிமித்தம் சாகாமல் பிழைக்கவே பிழைப்பான் அவன் தன் தகப்பனோ வென்றால் கொடுமை செய்து சகோதரனை கொள்ளையிட்டு தகாததை தன் ஜனங்களின் நடுவிலே செய்தபடியினால் இதோ அவன் தன் அக்கிரமத்திலே சாவான் எப்படி குமாரின் தகப்பனுடைய அக்கிரமத்தை சுமக்கிறதில்லையா என்று நீங்கள் கேட்டால் குமாரன் நியாயத்தையும் நீதியையும் செய்து என் கட்டளைகளை கைக்கொண்டு கொண்டு அவைகளின்படி செய்ததினால் அவன் பிழைக்கவே பிழைப்பான் பாவம் செய்கிற ஆத்துமாவே சாகும் குமாரன் தகப்பனுடைய சுமப்பதில்லை தகப்பன் குமாரனுடைய அக்கிரமத்தை சுமப்பதுமில்லை நீதிமானுடைய நீதி அவன் மேல்தான் இருக்கும் துன்மார்க்கனுடைய துன்மார்க்கமும் அவன் மேல்தான் இருக்கும் துன்மார்க்கன் தான் செய்த எல்லா பாவங்களையும் விட்டு திரும்பி என் கட்டளைகளை எல்லாம் கைக்கொண்டு கொண்டு நியாயத்தையும் நீதியையும் செய்வானே ஆகில் அவன் பிழைக்கவே பிழைப்பான் அவன் சாவதில்லை அவன் செய்த எல்லா மீறுதல்களும் நினைக்கப்படுவதில்லை அவன் தான் செய்த நீதியிலே பிழைப்பான் துன்மார்க்கன் சாகிறது எனக்கு எவ்வளவேனும் பிரியமோ அவன் தன் வழிகளை விட்டு திரும்பி பிழைப்பது அல்லவோ எனக்கு பிரியம் என்று கத்ராகிய ஆண்டவர் சொல்லுகிறார் நீதிமான் தன் நீதியை விட்டு விலகி அநீதி செய்து துன்மார்க்கன் செய்கிற சகல அருவறுப்புகளின் படியும் செய்வானே ஆகில் அவன் பிழைப்பானோ அவன் செய்த அவனுடைய எல்லா நீதிகளும் நினைக்கப்படுவதில்லை அவன் செய்த தன் துரோகத்திலேயும் அவன் செய்த தன் பாவத்திலேயும் சாவான் நீங்களோ ஆண்டவருடைய வழி செம்மையா இருக்கவில்லை என்கிறீர்கள் இஸ்ரவேல் வம்சத்தாரே கேளுங்கள் என் வழி செம்மையா செம்மையாயிராதோ உங்கள் வழிகள் அல்லவோ செம்மையல்லாததா இருக்கிறது நீதிமான் தன் நீதியை விட்டு விலகி அநீதி செய்து அதிலே செத்தால் அவன் செய்த தன் அநீதியின் நிமித்தம் அவன் சாவான் துன்மார்க்கன் தான் செய்த துன்மார்க்கத்தை விட்டு விலகி நியாயத்தையும் நீதியையும் செய்வானே ஆகில் அவன் தன் ஆத்துமாவை பிழைக்க பண்ணுவான் அவன் எச்சரி அவன் எச்சரிப்படைந்து தான் செய்த எல்லா மீறுதல்களையும் விட்டு திரும்புகிற படியினாலே அவன் பிழைக்கவே பிழைப்பான் அவன் சாவதில்லை இஸ்ரவேல் வம்சத்தாரோ ஆண்டவருடைய வழி செம்மையா இருக்கவில்லை என்கிறார்கள் இஸ்ரவேல் வம்சத்தாரே என் வழிகள் செம்மையா இராதோ உங்கள் வழிகள் அல்லவோ செம்மையல்லாததா இருக்கிறது ஆகையால் இஸ்ரவேல் வம்சத்தாரே நான் உங்களில் அவனவனை அவனவன் வழிகளுக்கு தக்கதாக நியாயம் தீர்ப்பேன் என்று கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறார் நீங்கள் மனம் திரும்புங்கள் உங்களுடைய எல்லா மீறுதல்களையும் விட்டு திரும்புங்கள் அப்பொழுது அக்கிரமம் உங்கள் கேட்டுக்கு காரணமா இருப்பதில்லை நீங்கள் துரோகம் பண்ணின உங்களுடைய எல்லா துரோகங்களையும் உங்கள் மேல் இராதபடிக்கு விளக்கி உங்களுக்கு புது இருதயத்தையும் புது ஆவியையும் உண்டு பண்ணி கொள்ளுங்கள் இஸ்ரவேல் வம்சத்தாரே நீங்கள் ஏன் சாக வேண்டும் மனம் திரும்புங்கள் அப்பொழுது பிழைப்பீர்கள் சாகிறவனுடைய சாவை நான் விரும்புகிறதில்லை என்று கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறார்